Hi friends, welcome to SRI family media. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இன்றைக்கி வந்து எங்களுடைய திருமண நாள் 14வது வருஷம். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா 14 வருஷம் முடிஞ்சு 15வது வருஷம் எங்களுக்கு வந்து 14th anniversary டே இன்றைக்கி. பாப்பாங்களாம் வந்து மார்னிங்கே ஸ்கூலுக்கு வந்து கிளம்பியாச்சு. நாங்களும் பார்த்திங்கன்னா அவங்கள கொண்டு போய் விட்டுட்டு உடனே வந்து கோவில் கிளம்பலாம் அப்படின்னு தான் கிளம்பிட்டுருக்கோம். எந்த கோவிலுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓம் சக்தி மருவத்தூர் அம்மன் கோவிலுக்கு தான். ஆக்சுவலாக நாங்கள் வந்து என்னுடைய ஃபேவரட்னே சொல்லலாம். அம்மன் வந்து எனக்கு ஓம் சக்தி அம்மன் வந்து நிறைய விஷயம் வந்து எனக்கு துணையாக நின்று இருக்காங்க. எனக்கு வந்து அவ்வளோ பிடிக்கும் அவங்கள. இந்த ஊரில், இந்த மருவத்தூரில் அவங்களுடைய சக்தி இல்லாமல் நான் இங்கே இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இங்கே வந்து நான் 10 வருஷம் ஆகுது இந்த ஊருக்கு வந்துட்டு. இந்த ஊரில் வந்து இன்றைக்கி வரைக்குமே வந்து நிறைய விஷயம் வந்து அம்மன் வந்து என் கூட இருக்காங்க அப்படின்றத எனக்கு வந்து அடிக்கடி ஃபீல் பண்ணிகிட்டே இருப்பேன் நான். அவங்க இல்லாமல் இந்த இடத்துல என்னால் ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது, அவங்களுடைய ஆசீர்வாதம் இல்லாமல். அந்த மாதிரி தான் வந்து சரி ஓகே இன்றைக்கி வந்து திருமண நாளுக்கு நம்ம அவங்கக்கிட்டே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டுருக்கோம். பாப்பாங்களுக்கு வந்து மார்னிங் வந்து டிஃபன் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் லஞ்சுக்கு வந்து தக்காளி சாதமும் உருளைக்கிழங்கு ஃப்ரை அவங்களுடைய ஃபேவரெட் பண்ணி கொடுத்துட்டு அவங்க வந்து அம்மா ஈவினிங் கண்டிப்பாக கேக்கு வெட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு போயிருக்காங்க. சரி ஓகே எங்களுக்காக இல்லைனாலும் கண்டிப்பாக உங்களுக்காக கண்டிப்பாக பண்ணலாண்டா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டுருக்கேன். நாங்கள் மட்டுமே கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரும் ரெடி ஆகிட்ருக்கோம். இதோடைய அவருடைய புது ட்ரெஸ் தான், எதுவுமே எனக்குமே வந்து புது ட்ரெஸ் தான். 2 பேருக்குமே வந்து எங்களுக்கு வந்து தீபாவளி பொங்கலுக்கெலாம் நாங்கள் எடுக்கிறோமோ இல்லையோ கண்டிப்பாக வந்து கல்யாண நாளைக்கு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுவோம். அதனால் இந்த வாட்டி பிளான் பண்ணி 2 பேருக்குமே வந்து அழகான ட்ரெஸ் வந்து எடுத்தாச்சு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வந்து மார்னிங் கோவிலுக்கு போகிறதுக்காக வந்து இந்த ட்ரெஸ் எடுத்திருந்தோம். எடுத்து முடிச்சுட்டு 2 பேரும் ஃபோட்டோ வீடியோ எடுக்கிறதுக்கு இருப்பா ஃபோட்டோ ஏதாவது வீடியோ எடுக்கலாம் அப்படின்னா என்னத்தை வீடியோ எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு என்னை கலாய்ச்சிட்டு இருந்தார். ஆக்சுவலாக வந்து இந்த 14 வருஷம் எங்களுக்கு வந்து லைஃப்பில் எப்படி போச்சுன்னே தெரியல. அதுக்கு மெயின் ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 2 பேருக்கும் பெருசாக வந்து வாக்குவாதம் பண்ணிக்க மாட்டோம். அவர் ஏதாச்சும் வந்து கோவமாக இருக்காங்க அப்படின்னா நான் வந்து பெருசாக பேசிக்க மாட்டேன். அந்த மாதிரி எனக்கு ஏதாவது கோவமாக இருக்கேன்னா அவருமே வந்து வாண்டடாக வந்து டிஸ்டர்ப் பண்ணுறது பேசுகிறதெல்லாம் பண்ணிக்க மாட்டார். ஏன்னா எந்த வீட்லேயுமே வந்து சண்டை இல்லாமல் எந்த வீட்லேயுமே இருக்காது. ஆக்சுவலாக அது வந்து எந்த மாதிரி உறவாக இருந்தாலும் கண்டிப்பாக வந்து சண்டைகள் வரதான் செய்யும். இந்த 14 வருஷத்தில் ஒரு நாள் கூட நான் வந்து அவரை விட்டு போகணும், ஏன் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேனே தெரியல அப்படின்னு நான் சொன்னதும் கிடையாது. அந்த மாதிரி வந்து ஒரு 4 நாள் கூட தொடர்ந்து நான் ஊரில் போயிட்டு அவரை விட்டு இருந்ததும் கிடையாது. எப்போவுமே அவரும் அதே மாதிரி தான் சேம், சரிங்களா. இந்த 14 வருஷமும் நாங்கள் வந்து ஒன்றாவே வந்து லைஃப்பில் ஜேர்னி ஒன்றா போயிட்டுருக்கிறதுக்கு இவ்வளோ அமைதியாக போகிறதுக்கு மெயின் காரணம் நான் அவரை புரிஞ்சுக்கிட்டேன், அவர் என்னை புரிஞ்சுக்கிட்டாரு.
கேரக்டரை வந்து மாற்ற முடியாது. இப்போ அவர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஷை கேரக்டர். இப்போ ஒரு வீடியோ கூப்பிட்டா கூட என்ன சும்மா வீடியோ எடுத்துட்டா அப்படின்ற மாதிரி கேரக்டர். பட் நான் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரிலாம் பார்க்க மாட்டேன். எனக்கு என்ன பிடிக்குதோ அதை நான் செய்வேன். பட் அந்த மாதிரி ஒரு ஆப்போசிட்டு கேரக்டர் வந்து இவ்வளோ நாள் எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் கொண்டு போகிறதுக்கு மெயின் ரீசன் என்ன அப்படின்னா அட்ஜஸ்ட்மெண்ட்டு. நான் அவர் வந்து இவர் இப்படி தான் அப்படின்னு நான் அவரை புரிஞ்சுக்கிட்டேன். நான் இப்படி தான் அப்படின்றத அவர் வந்து புரிஞ்சுக்கிட்டார். இந்த புரிதல் மட்டுமே எங்களுடைய லைஃப்பில் இவ்வளோ நாளும் பார்த்திங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் எங்களுக்கு கொண்டு போகிறதுக்கு மெயின் ரீசன். நான் புதுசாக கல்யாணம் ஆனவங்களாக இருக்கட்டும், இல்லை வந்து இப்போ லைஃப்பில் வந்து ஜேர்ன் பண்ணிகிட்ருக்கவங்க, இல்லை புதுசாக கல்யாணம் பண்ணிக்க போகிறவங்க, இப்படி வந்து யாராக இருந்தாலும் இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா ஒரே விஷயம், ரெண்டு பேருக்குள்ளே ஈகோ மட்டும் இருக்கவே கூடாது. ஈகோ இருந்துச்சுன்னா அந்த வந்து ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப நாளைக்கு நீடிக்கவே நீடிக்காது. அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஈகோ தான் ஜெயிக்கும். நீங்களும் ஜெயிக்க மாட்டீங்க, அவங்க ஜெயிக்க மாட்டாங்க. அந்த நடுவில் இருக்கிற ஈகோ மட்டும்தான் ஜெயிக்கும். நம்ம லைஃப்பில் ஒன்ஸ் வந்து ஒரு முடிவு எடுத்து இவங்க நமக்கு தான் அப்படின்னு நம்ம ஸ்ட்ராங்காக முடிவு எடுக்கிறோன்னா நம்ம வந்து அவங்கள நம்ம முழுசாக அவங்களுடைய கேரக்டரோடு ஏற்றுக்கணும். அவங்க தப்போ கரெக்டோ எனக்கு தெரியாது, பட் வந்து அவங்க இப்படி தான் அப்படின்றத அப்படியே நம்ம ஏற்றுக்கணும். அதே தான் அவங்கள ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களும் அப்படி ஏற்றுக்கிட்டால் மட்டும்தான் அந்த லைஃப் நல்லா போகும். நீ இப்படி பண்ணுற, நான் ஏன் வந்து உனக்காக இதை பண்ணணும், நீ ஏன் எனக்காக நான் இதை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போட்டிக்கு நின்னோம்னா அந்த இடத்துல நம்ம தோற்றுருவோம், அது ஜெயிச்சிடும். சரிங்களா? அதனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து புரிதலோட லைஃப்பை வந்து போச்சுன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அது ஜென்ஸாக இருந்தாலும் சரி, லேடிஸாக இருந்தாலும் சரி, ரெண்டு பேருக்குமே ஒரே ரூல்ஸ் தான். ஜென்ஸ்க்கு ஒன்று லேடிஸ்க்கு ஒன்று கிடையவே கிடையாது. சரிங்களா? எங்கள் வீட்டில் நாங்கள் ரெண்டு பேரும் அப்படி தான் இருக்கிறோம். அப்படி தான் இந்த லைஃப்பை வந்து கொண்டு போயிட்டுருக்கோம். பார்க்குறவங்களுக்கு இவங்களுக்கு என்ன ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் பட் எல்லாருக்குள்ளேயுமே வந்து கஷ்டங்கள் நிறைய இருக்கும். அது எல்லாமே வந்து நம்ம வந்து வெளியில் காமிச்சிட்ருக்க முடியாது. நம்மளுடைய ஹாப்பி மூமெண்ட்டை மட்டும்தான் வெளியில் காமிக்க முடியும். சரிங்களா? அந்த மாதிரி தான் வந்து எங்களுடைய வீடியோஸில் வர ஹாப்பி மூமெண்ட்டை மட்டும் நான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். மற்ற எதையுமே நான் வந்து வீடியோஸில் வந்து காமிச்சிக்க மாட்டேன். சரிங்களா? இப்போ வந்து எங்களுடைய சின்ன மூமெண்ட்டு இந்த டேவை வந்து நாங்கள் செலப்ரேட் பண்ணணும்னு நினைக்கிறோம், செலப்ரேட் பண்ணுறோம். சரிங்களா? இந்த மூமெண்ட்டு திரும்ப கிடைக்குமான்னு தெரியாது. யார் எவ்வளோ நாளைக்கு இருப்போம் அப்படின்றதுமே நமக்கு தெரியாது. சரிங்களா? இருக்கிற லைஃப்பை ரொம்ப என்ஜாய் பண்ணி ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம வந்து வாழணும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி இவருடைய நாங்கள் மேரேஜ் அப்போ பார்த்தீங்கன்னா இவரை பிடிச்சி நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டியா அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரியாது. வீட்டில் சொன்னாங்க, கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். சேம் அவரும் அதே மைண்ட் செட்டு தான். வீட்டில் சொன்னாங்க, கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். பட் ரெண்டு பேருமே வந்து பிடிச்சியோ பிடிக்காமையெல்லாம் வந்து வீட்டில் பார்க்குறாங்க, கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். அதுக்கப்புறம் என்னுடைய கேரக்டரு அவரும், அவருடைய கேரக்டரும் நானும் அதை வந்து எப்படி வந்து லைஃப்பில் வந்து அழகாக புரிஞ்சு கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னா அதுக்கான இது பார்த்திங்கன்னா சான்றுன்னு சொல்லலாம் ரெண்டு குழந்தைகள் தான். நாங்கள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து அவ்வளோ விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து லைஃப்பை வந்து கொண்டு போயிட்டுருக்கோம். இதில் வந்து எப்படி சொல்கிறதுனா, எங்களுடைய ஹாப்பி மூமெண்ட்டை தாண்டி நிறைய சோகங்கள் வந்து எங்கள் லைஃப்பில் வந்து அப்ஸ் அண்ட் டவுன் வந்து மணி விஷயத்தில் நிறைய விஷயங்கள் வந்து எங்களுக்கு வந்து நடந்திருக்கு. அது எல்லாமே தாண்டி நடந்துட்டும் இருக்குது. அதையெல்லாம் தாண்டி நாங்கள் வந்து இன்னுமே வந்து ஹாப்பியாக வந்து தான் நாங்கள் வந்து இருப்போம் அப்படின்றத வந்து நாங்கள் ஒரு கொள்கையாகவே வச்சுருக்கோம். எதுக்காகவும் சோர்ந்துடக்கூடாது. எந்த கடன் இருக்குது, பிரச்சனை இருக்குது, அது இருக்குது, இது இருக்குதுன்னு நம்ம வந்து சோர்ந்துடவே கூடாது. எப்போவுமே ஹாப்பியாக இருக்கணும். ஹாப்பியாகவே அந்த பிரச்சனைகள் வந்து சால்வ் பண்ணணும்னு நினைப்போம். அதே தான் அவரும், இதெல்லாம் ஒரு பிரச்சனையாக வீடு பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் அவரும் இருப்பார். சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து லைஃபு போயிட்டுருக்கு. கேக்கும் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக கட் பண்ணியாச்சு. இந்த டெக்கரேஷன் எல்லாம் உண்மையாக சொல்கிறேன், என் குழந்தைங்கள் வரம், ரெண்டு பேருமே சரி வரம். ஏன்னா எனக்கெலாம் வந்து கேக் வெட்டணும்னு சொல்லியிருந்தேன். பாப்பாங்க வந்து அந்த பலூன் ஒட்டி அந்த வாசப்படியில் இருக்கிற டெக்கரேஷன் எடுத்துகிட்டு வந்து அங்கே போட்டு, அதுக்கப்புறம் ஒரு தலையில் கேப் போடுறது பார்த்திங்களா, பர்த்டே கேப், அது சைடில் இருக்கிற அந்த பஞ்செல்லாம் பிச்சு அதை அங்கங்கே ஒட்டி சார்ட்டில் ரெடி பண்ணி எவ்வளோ அழகாக ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்கள். ரெண்டு பேருமே சேர்ந்து தான் இந்த விஷயத்த பண்ணாங்க. உண்மையாக எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது, குழந்தைங்க வந்து எவ்வளோ அழகாக வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இப்போ நாங்கள் எல்லோரும் எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ரெண்டு பேர் வந்து ப்ளூ, அவங்க ரெண்டு பேர் பிங்க் மேட்சாக போட்டுட்ருக்காங்க, அக்காலும் தங்கச்சியும். இப்போ வந்து நாங்கள் வந்து நைட்டில் டிஃபன் சாப்பிட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன சின்ன மூமெண்ட்டு தான். நாங்கள் வந்து பெருசாக எதுவும் பிளான் பண்ணது கிடையாது. இங்கே போகணும் அங்கே போகணுன்னு எங்கேயும் நாங்கள் வந்து டூர் பிளேஸ்லாம் ரொம்ப அதிகமாக போனதும் கிடையாது. அதிகமாக வீண் செலவுகள் வந்து நாங்கள் பண்ணது கிடையாது. அதுக்காக டூர் போகிறதெல்லாம் வீண் செலவா அப்படின்னா அதுவும் கிடையாது. பட் நம்மளுடைய சூழ்நிலைகள் தெரிஞ்சு நம்ம எந்த மாதிரி லைஃப்பை வந்து கொண்டு போகணும் அப்படின்றது ஒன்று இருக்குது இல்லையா? அதை மாதிரி தான் வந்து நாங்கள் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து பர்த்டே இல்லை ஏதாச்சும் வந்து இந்த மாதிரி கல்யாண நாள் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் அந்த மாதிரி டைமில் மட்டும்தான் நாங்கள் அதையுமே பார்த்திங்கன்னா நாங்கள் நான்வெஜ்ஜெல்லாம் சாப்பிட்றது கிடையாது, வெஜிடேரியன் தான். அதுலேயுமே வந்து பசங்களுக்கு என்ன பிடிக்கும், அவருக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்திங்கன்னா ரவா தோசை, பசங்களுக்கு fried rice, veg fried rice, அது அவர் வந்து சோளா பூரி, அதை மட்டும் அதையுமே ஷேர் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாப்பிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இப்படி தான் வந்து இந்த டே வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப சூப்பராக போச்சுன்னு சொல்லலாம். சூப்பராக போச்சுன்றதை தாண்டி சூப்பராக நாங்கள் வந்து மாற்றிக்கிட்டோம், அமைச்சிக்கிட்டோம். சரிங்களா? எதுவுமே வந்து தானாக நடந்துடாது, நம்ம தான் அதை உருவாக்கணும். சரிங்களா? இப்போ அவர் வந்து இங்கே இருக்கிறதால அந்த டைமை எங்களுக்கு வந்து கொடுத்தாரு, அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் இது பண்ணிக்கிட்டோம். இதே போன வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா மார்னிங் 5:30 போயிட்டு நைட்டு வந்து 12 o'clock வந்தார். போன வருஷம் நாங்கள் செலப்ரேட்டே பண்ண கிடையாது, ஏன்னா அவர் வந்து வெளியில் போயிட்டார் அப்படின்றதால. இன்றைக்கி இருக்கார், நாங்கள் வந்து செலப்ரேட் பண்ணோம், அவ்வளோதான். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thank you. கண்டிப்பாக வந்து என்னுடைய மனசில் இருந்தது நான் அந்த விஷயத்தெல்லாம் நிறைய ஷேர் பண்ணியிருக்கேன். Thanks for bye.